எங்கோ யார் இருவருக்கோ மகளாகப் பிறந்தாள். எனக்கு மனைவியாக வந்த பின்பு அவளுக்கென்று இருந்த ஆசைகள் கனவுகள் மறந்து விட்டாள். இப்போது நான் அழுதால் அழுகிறாள். நான் சிரித்தால் சிரிக்கிறாள். நான் துடித்தால் துடிக்கிறாள். எனக்காகவே வாழ்கிறாள். ருசியாக உணவு சமைத்துத் தருகிறாள். ரகசியமாக காதல் செய்கிறாள். காலையில் நான் எழுவதற்கு முன் அவள் எழுந்து விடுகிறாள். இரவில் வீடு வருவதற்கு தாமதம் ஆனால் நான் வரும் வரை தூங்காமல் விழித்திருக்கிறாள். மாதவிடாய் வலி அவளைக் கொல்லும் போது சிரித்துக் கொண்டே என் ஆடைகளை துவைக்கிறாள். வீட்டை சுத்தம் செய்கிறாள். அன்பாகப் பேசுகிறாள். அனைத்து வேலைகளையும் சலிக்காமல் செய்கிறாள். சில இரவுகளில் கட்டிலில் கலந்து இனிப்பான இன்பம் தருகிறாள். ஒரு நாள் கர்ப்பம் ஆகிவிட்டேன் என காதுக்குள் சொல்லி மார்பில் சாய்ந்தாள். பக்குவமாக குழந்தை போல் பார்த்துக் கொண்டேன். அவசரமாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றேன். ஒரு தாதிப்பெண் என்னையும் உள்ளே வரச் சொன்னாள். இப்போது அவள் அருகில் நான். கத்தினாள். கதறினாள். ஏதேதோ செய்தாள். வலியால் அவள் துடிப்பதைப் பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை. அழ வேண்டும் என்று நான் நினைக்க நினைக்கவில்லை. ஆனால் என்னை அறியாமல் கண்ணீர் வருகிறது. அந்த அன்புக்கு என்ன பெயர் என்று எனக்குத் தெரியவில்லை. சதை கிழித்து குழந்தை வெளியே வரும் போது அவள் அடைந்த வலியை கடவுள்கூட கவிதையால் சொல்லி விட முடியாது. பாதிக் குழந்தை வெளியே வந்திருக்கையில் வலி தாங்க முடியாமல் கைகள் இரண்டையும் எடுத்து கும்பிட்டு அழுதாள். எவ்வளவு வலி இருந்தால் அவள் கும்பிட்டு அழுதிருப்பாள் என்று நினைக்கும் போது. நான் துடிதுடித்து அவளை இறுக அணைத்துக் கொண்டேன். ஒரு பெரிய சத்தமிட்டு மயங்கிச் சாய்ந்தாள். ஒரு சில நிமிடங்களில் குழந்தையை கையில் கொடுத்தார்கள். நான் அவள் நெற்றியில் முத்தம் வைத்து இறுக அணைத்துக் கொண்டேன். அவள் அனுபவித்த வலி என்பது நிச்சயமாக மரணத்தின் ஒத்திகை என்று உணர்ந்தேன். மரியாதை செய்யுங்கள் எம் இறைவிகளுக்கும் நாம் நேசிக்கும் மனைவிகளுக்காகவும் நாம் நேசிக்கும் அம்மாவுக்காகவும் இந்த உலகில் வாழும் பெண்களுக்காகவும். நன்றிகள் கோடி. பெண்களே பகிருங்கள். மணமான அனைத்து ஆண்களுக்கும் மணம் ஆகப் போகும் ஆண்களுக்கும் அனைவருக்கும் நினைவில் வரும் என்று நினைக்கிறேன். பெண்ணை போற்றுவோம் தாய்மையை மதிப்போம். பெண் என்பவள் இந்த உலகம் சுடுகாடு ஆகாமல் பார்த்து காத்துக் கொள்ளும் பராசக்தியின் உருவமாக இருப்பவள் என்றும் இவள்.